அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, கடந்த சில வாரங்களாக ஜென்ராலிட்டிஸ் என்ற டாபிக்கில் நாம் தொடர்ந்து பல கருத்துக்களை சொல்லி வருகின்றோம். ஹோமியோபதி சப்ஜெக்டை பற்றி பேசி வருகின்றோம். டாக்டர் ஹனிமேன் அவர்கள் ஹோமியோபதியை மிக சிறந்த முறையிலே மருந்துகளை மனிதர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு நடந்த மாறுதல்களை குறித்து எடுத்து வைத்து அதை முல்லை முள்ளால் எடுப்பது என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே சிகிச்சையை அளித்து வந்திருக்கிறார்கள். டாக்டர் கென்ட் என்கின்ற அமெரிக்க ஆங்கில மருத்துவர் ஹோமியோபதி மேலே பற்று கொண்டு அதை மிகச்சிறந்த அளவிலே வளர்த்தெடுத்திருக்கிறார். அவர் எழுதிய ரெப்பரட்ரைசேஷன் ரெப்பரட்டரி புக்கில் இருந்து தான் நாம் இப்போ இந்த ஜென்ராலிட்டிஸ் அப்படிங்கிற டாபிக் எடுத்து அதை பற்றி விளக்கமாக சொல்லி வருகின்றோம். ஹோமியோபதி எப்படி ஒரு நோயாளிக்கு மருந்து தேர்ந்தெடுக்கிறது என்று சொன்னால், நோயாளியினுடைய மனம், தலை, காது, மூக்கு, கண்கள், கண்ணுடைய பார்வை, காதினுடைய கேட்கும் தன்மை, throat, internal throat, external throat, கை கால்கள், அடுத்து தலைன்னு சொன்னோன்னா வெர்டிகோ, தலை சுற்றல், மவுத், ஃபேஸ், அதே போல் செஸ்ட், காஃப், சளி, மூச்சு விடுதல், அதே மாதிரி genitalia, male and female, urine, stool, stomach, back, பின் முதுகு, தூக்கம், சில்னஸ், ஃபீவர், வியர்வை, ஸ்கின் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஜென்ராலிட்டிஸ். இப்படிப்பட்ட டாபிக்ஸில் தான் இந்த எல்லா டாபிக்லேயும் சேராமல் சில விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயங்களை ஜென்ராலிட்டிஸ் அப்படிங்கிறதுல டாக்டர் கென்ட் கொடுத்திருக்கிறார்கள். இவைகளை தனித்தனியாக அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தொகுத்து அதற்குரிய நிலைகளை டாக்டர் கென்ட் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பல்வேறு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அதில் பல்ஸ் அப்நார்மல் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. பல்ஸ் அப்நார்மல்ல வச்சு மருந்துகள் சிகிச்சைகள் கொடுப்பது எப்படி அப்படிங்கிறத அதை பற்றி சொல்கிறாங்க. பல்ஸ் அப்நார்மல் பல்ஸு எப்படி இருக்கும், பல நிலைகளில் டாக்டர் கென்ட் அவர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று audible, bounding, contracted, double pulse, excited pulse, febrile pulse, fluttering pulse, இதெல்லாம் அப்நார்மலாக இருக்கக்கூடிய பல்ஸினுடைய நிலைப்பாடு. இந்த ஒவ்வொன்றையும் நம்ம கண்டுபிடிச்சோம்னா அந்த பல்ஸை சரி பண்ணக்கூடிய ஹோமியோபதி மருந்துகள் இருக்குது. அதை நம்ம கொடுத்து அந்த பல்ஸு நிலையை நார்மலுக்கு கொண்டு வந்து விடலாம். எந்த நாள அந்த அப்நார்மல் பல்ஸ் உருவாச்சோ அந்த காரணி உடம்பிலிருந்து வேரோடு எரியப்பட்டு விடும். அடுத்து அதே பல்ஸில் வந்து இன்னொன்று இருக்கு, இன்னொரு டைப் அப்நார்மல் பல்ஸ் ஃப்ரீக்வெண்ட் அப்படிங்கிற ஒரு சாப்டர். இந்த பல்ஸ் ஃப்ரீக்வெண்ட் அப்படிங்கிறதுல accelerated, deviated, accelerated, fast, innumerable அப்படிங்கிற டைப்பில் இந்த பல்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஏற்படும். எப்பப்பெல்லாம் வரும் அப்படின்னா டே டைமில் வரும், மார்னிங்கில் வரும், ஆஃப்டர்நூன் வரும், நைட்டில் வரும், ஈவினிங் வரும். இப்படி பல்வேறு நேரங்களில் இந்த பல்ஸ் வந்து மாறுபடும். இன்னும் என்னென்னா சாப்பிடும் பொழுது, மோஷன் போகும் பொழுது, ரெஸ்ட் எடுக்கும் பொழுது, உட்கார்ந்திருந்து எழுந்திருக்கும் பொழுது, அல்லது உட்கார்ந்திருக்கும் பொழுது, அல்லது நடக்கும் பொழுது, அல்லது படுத்திருக்கும் பொழுது, எப்படி வேண்டுமானாலும் இந்த பல்ஸினுடைய ஃப்ரீக்குவன்சி வந்து மாறுபடும். இதை நம்ம கண்டுபிடிச்சா அதுக்கு எந்த நோயாக இருந்தாலும் இந்த பல்ஸு மாற்றத்தை உருவாக்கி இருக்கும், அதை நம்ம சரி பண்ண முடியும். இது அடுத்த லெவல் பல்ஸில். அதுக்கு அடுத்த ஒரு இது இருக்குது, ஃபுல் பல்ஸ். ஃபுல்லாக பல்ஸ் இருக்கும், அப்படியே ஃபுல்லாக இருக்கும். அது எந்தெந்த நேரம்னா மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட்டு அப்படின்னு அந்த ஃபுல் பல்ஸ் இருக்கும். இது ஒரு டைப். அடுத்து பல்ஸ் வந்து ஹார்டாக இருக்கும். இதெல்லாம் எப்படின்னா நம்ம வந்து அந்த தொடர்ச்சியாக ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த பல்ஸை நம்ம ரீட் பண்ணிகிட்டே இருந்தால் தான், பலருடைய பல்ஸை ரீட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்க முடியும். இது டாக்டர்ஸினுடைய என்ன அறிவுத்தன்மைக்கு, ஜீனியஸ் தன்மைக்கு ஒரு சவாலாக தான் இருக்கும் டாக்டர் கென்ட் சொல்லக்கூடிய இந்த சப்ஜெக்ட்லாம். இந்த பல்ஸ் ஹார்ட் அப்படிங்கிறதும் early morning, morning, afternoon, evening, night அப்படின்னு அந்த டைமுக்கு மாறுபடும். அதை நம்ம பார்த்து கண்டுபிடிச்சோம்னா நிச்சயமாக பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து பல்ஸ் இம்பர்செப்டபிள். இது எப்போ ஏற்படும்னா இந்த கன்வல்சன்ஸ், வலிப்பு நோய் வருது இல்லையா, அது இப்போ இது மேலே ஸ்டெப்ஸ் ஏறுறோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இந்த இம்பர்செப்டபிள் பல்ஸ் வந்து ஏற்படும். அப்போ அது என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மருந்தை நம்ம கொடுக்கலாம். அடுத்து பல்ஸ் இன்டர்மிட்டன்ட், ஒன்று விட்டு ஒன்று பல்ஸ் இருக்கும். அப்புறம் பல்ஸ் இர்ரெகுலர், ரெகுலராக வரக்கூடிய அந்த துடிப்பு இருக்காது. அது எப்போ பின்னால் படுத்திருக்கும் பொழுது, மோஷன் போன பின்னால், அது மோஷன் போன பின்னால், அது ஸ்லோ வாக்கிங்கில், இது மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த பல்ஸ் இர்ரெகுலர்ஷிப் வந்து ஏற்படலாம். இன்னும் சொல்லணுன்னா இந்த திடீர்னு ஜெர்க் ஆச்சு, அல்லது நிறைய நல்லா ஒர்க் பண்ணிட்டு வந்தால் ஏற்படக்கூடிய களைப்பில் இந்த பல்ஸ் இர்ரெகுலர்ஷிப் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பல்ஸ் ஸ்லோவாக போகும். டே டைமில், ஆஃப்டர்நூனு, ஈவினிங்கு, நைட்டு, இந்த மாதிரி டைமிங்கில் வந்து பல்ஸு ஸ்லோவாகும். அப்போ எந்த டைமில் பல்ஸு ஸ்லோவாகுதுன்னு நாம் கண்டுபிடிச்சோம்னா அதுக்கேற்ற மருந்தை கொடுத்தோம்னா அந்த பல்ஸினுடைய அதை நார்மல் பண்ணலாம். அதுக்கு அடுத்து லெவல் என்னென்னா சாஃப்ட் பல்ஸ், ஸ்பாஸ்மாடிக் பல்ஸ், இந்த மாதிரி ரீடிங் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அதுக்கு opposite pulse strong, tense, thread, இப்படிப்பட்ட பல்ஸையும் நம்ம உணர முடியும். அதுக்கு அடுத்து கடைசியாக இது பதினோராவது type of the pulse, pulse tremulous, pulse weak, pulse wiry அப்படிங்கிற டைப்பில் நம்மளால் பார்க்க முடியும். பல்ஸ் ட்ரிமுலஸ்னால் பல்ஸ் அப்படியே நடுங்கும். சரிங்களா? பல்ஸ் ஒயரினா கம்பி போல் இருக்கும். பல்ஸ் வீக்னா அப்படியே அதை வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத வீக்காக ஃபீல் பண்ண முடியும். ஆகையினால எவ்வளவு துல்லியமாக அவர்கள் அந்த காலத்திலே கணித்திருந்தால் இப்படி நம்முடைய நாடி துடிப்பை வைத்து இவ்வளோ பெரிய விஷயங்களை, அதற்குரிய மருந்துகளை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள், அதை நமக்கு தெரிவித்திருப்பார்கள் என்பதனை நாம் உணர்ந்து வியந்து போகின்றோம் நண்பர்களே. இதே பார்த்தீங்கன்னா இந்த நாடி பிடித்து பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் இருக்காங்க. நாடி ஜோதிடம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி நாடி வைத்தியர்கள் இருக்காங்க. இது மாதிரி பல்ஸ் ரீடிங்கில் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. நான் கொஞ்சம் வீக், அதில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு நானும் ஒரு ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் அவ்வளவு கீன் அப்சர்வேஷன் லிசனிங் வந்து முடியலை. ஆனால் இது போன்று வருங்காலத்திலே ஒவ்வொரு மருத்துவரும் இந்த பல்ஸை பார்த்து தெரிந்து அதை உணர்ந்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கேட்டு, இது போன்ற என்ன அதிசயமான கருத்துக்களை, மருத்துவ குறிப்புகளை நமக்கு கொடுத்த நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.